எண்ணிக்கையில குறைவில்லடா, உனக்கு எதிரி ஜாக்கிரதை அப்படின்னு நமக்கு வான் பண்ணி இருக்கிறாரு. அதனால முகமதிய சமயத்தையோ கிறிஸ்தவ சமயத்தையோ தழுவும் இந்துக்களில் பெரும்பாலோர் வாளுக்கு பயந்துதான் அப்படி மாறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய பரம்பரையில் வந்திருப்பார்கள். ஆகவே இவர்களை தாய் மதம் திருப்புவதற்கு பிராயச்சித்தம் கூட தேவையில்லை. அவர்களாகவே திருநீற்றை அணிந்து கொண்டு உடனடியாக தாய் மதத்திற்கு திரும்பி விடலாம். ஆனால் காஷ்மீர் போன்ற இடங்களில் எதிரிகளின் அல்லது சூரிய நமஸ்கார் அல்லது விவேகானந்தரை பற்றிய பல பிரசுரங்கள், இதெல்லாம் என்ன விவேகானந்தருக்கு பெருமை சேர்க்கறதுக்கா? நீ நானும் என்னடா விவேகானந்தருக்கு பெருமை சேர்க்கிறது? நீ நானும் என்ன விவேகானந்தருக்கு பெருமை சேர்க்கிறது? தன்னுடைய புகழை பாட வேண்டும் என்று விவேகானந்தர் விரும்பினாரா? ஒரு காலத்தில் இப்படி விவேகானந்தர் அதை செய்தார் இதை செய்தார் என்று சொல்லி பெருமை போய் பாசி வைத்து அவருக்கு படத்துக்கு மாலை போட்டு விவேகானந்தருக்கு ஜே அப்படின்னு கத்தணும்னு நினைச்சாரா? இல்லடா, இல்ல. தான் எந்த மதத்தை பாடையில கட்டி இருக்கு தூக்கிட்டு போக வேண்டியதான் பாக்கின்னு சொன்னானோ அந்த மதத்தை போய் உலகத்தினுடைய அரங்கத்துல கொண்டு போய் நிறுத்தி எங்க மதம்தான் உயர்ந்த மதம் என்பதாக சொல்லிவிட்டு வந்தாரே, அதே இந்து பத்திரிகை தானடா வெக்கங்கட்டு போய் அதுக்கப்புறம் 1008 எழுதினானுங்க விவேகானந்தரை பத்தி எல்லாம். இப்ப இவன் உண்மையிலேயே பாடகட்டி இருக்கு அப்படின்னு நினைச்சானே, அப்படின்னா பாடகட்டி இருக்குன்னா அந்த பாடகட்டின மதத்துக்கு இன்னைக்கு புத்துயிர் ஊட்டியவர் யார்? விவேகானந்தர். எப்படி புத்துயிர் ஊட்டினார்? இந்த மதத்துக்கு பாடை கட்ட விரும்புகிறவர்களுக்கு பாடை கட்டினார் அவர். மறந்துடாதீங்க, இந்த மதத்துக்கு பாடை கட்ட விரும்புகிறவர்களுக்கு பாடை கட்டியவர் சுவாமி விவேகானந்தர். இன்னைக்கு அவரும் இல்லை. அவர் வாழ்ந்தது 9 ஆண்டுகள் தான். ஆனா இன்னைக்கு அவருடைய 150வது ஆண்டு விழாவை கொண்டாடுகிற போது நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். 150 வருஷத்துக்கு முன்னாடி இந்து மதத்திற்கு எத்தகைய சவால்கள் இருந்தனவோ அதே சவால்கள் இன்றைக்கும் இருக்கின்றன. இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கிறது. மறந்துடாதீங்க. சுவாமி விவேகானந்தர் காலத்துல மதமாற்றம் நிகழ்ந்தது, கொதித்து போனார். சுவாமி விவேகானந்தர் காலத்தில் இந்த தேசத்தினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் இந்து மதம் என்று சொன்னார்கள். இந்து மதத்தில் இருக்கிற மூட நம்பிக்கை என்று சொன்னார்கள். விதவைகளுக்கு மறுமணம் செய்து வைத்து விட்டால் இந்து மதம் அதற்கு இடையூறாக இல்லாமல் இருந்தால் நாடு முன்னேறும் என்றெல்லாம் பேசினார்கள். சுவாமிஜி சொன்னார், டேய், நாம முன்னேறாமல் இருப்பதற்கு காரணம் நம்முடைய மதம் அல்லடா, மனுஷன்டா, மனுஷன். இந்த மனிதனால் தானே முன்னேறாமல் இருக்கிறோம். மாற்ற வேண்டியது மதத்தை அல்ல, மனிதனை. மனிதன் ஒரு நல்ல ஹிந்துவா இருந்தா இந்த தேசம் முன்னேறும்டா. ஒரு நல்ல ஹிந்துவா இருந்தா இந்த தேசம் முன்னேறும். அத அன்னைக்கு அவர் சொன்னார். அதனால புத்துயிர் பெற்றது. இன்னைக்கு அதே மாதிரி நிலைமை மீண்டும் இருக்கிறது. இந்து மதத்தை தூற்றுகிறார்கள், இந்து மதத்தை தூற்றுகிறார்கள். தினசரி பத்திரிகைகள் தூற்றுகின்றன.
பல பேர்கள் மேடைகளிலே தூற்றிக் கொண்டிருக்கிறார்கள், பிற மதத்தவர்கள் தூற்றிக் கொண்டிருக்கிறார்கள், மதமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கெல்லாம் எல்லா மதத்தையும் ஆற தழுவுறோனுங்க, நாங்கெல்லாம் செக்குலர். முதல்ல இவனுக்கு என்ன புரியலன்னா, how can I be secular? யாராவது ஒருத்தன் தன்னை செக்குலர்னு சொல்லிக்கிட்டா அவனுக்கு மூளை இல்லைன்னு தெரியல. டேய், how can a man be secular? How can a man be secular? செக்குலரிசம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? செக்குலரிசத்தை எங்கோடு சேர்க்கணும் தெரியுமா? Secularism is a concept which is to be associated only with the state. அரசாங்கம் அதோடு கூட மட்டும்தான் செக்குலரிசம் will go together. அந்த அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள் செக்குலரா இருக்க முடியாது. நல்லா கவனிச்சுக்க. ஏன் ஒரு தடவை சுப்பிரமணியன் சொன்னார், அதனால இந்த மேடையில் அதையும் சொல்றேன். இது RSS சம்பந்தப்பட்ட விஷயங்கிறதுனால இந்த இடத்துல சொல்றேன். இந்திரா காந்தியினுடைய மறைவுக்கு பின்னால ஒரு இரங்கல் கூட்டம். அந்த கூட்டத்துக்கு 150 170 பேர் கூட வரல பாரதிய வித்யா பவன்ல. அதனுடைய சேர்மனாக சி சுப்பிரமணியம் உட்கார்ந்து இருந்தார். பேசுகிற போது சொன்னார், இந்த கம்யூனல் வயலன்ஸ பத்தி எல்லாம் சொல்லிட்டு கடைசியில RSS is a good organisation, they are good doing many good works, but we are not able to accept them because they have got the Hindu stigma அப்படின்னு சொன்னார். இந்துன்னு ஒரு கரை படிஞ்சிருக்கான் RSS மேல, அது மட்டும் இல்லைன்னா அவங்க செய்யறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாரு. நான் ஆடியன்ஸ்ல உட்கார்ந்துருக்கேன், மேடையில் இல்லை. அதனால என் பக்கத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு லேடி ஒருத்தி இருந்தா, அவள்கிட்ட சொன்னேன், நீ உடனடியா கொண்டு போய் எழுதி கொடு அந்த ஆள்கிட்ட, there is no representation for RSS in the meeting, but you have unnecessarily brought the name of RSS, so now you should give a chance to tell what RSS thinks about it அப்படின்னு சொல்லி எழுதி கொடு அப்படின்னு இவ கொண்டு போய் கொடுத்தா. Is there anybody here in RSS? They can have 5 minutes.
Vivekananda 150வது ஜெயந்தி குழுவின் நாகப்பட்டினம் நகர தலைவர் திரு செழியன் அவர்கள் நன்றி உரை கூற அழைக்கின்றோம்.
ஜெயந்தி விழாவை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த விழா குழுவினருக்கு சின்மய மிஷன் சாமிஜி அவர்கள் ஆசிரியர் வழங்குவார்கள். வந்தியத்தேவன் சீமா சுரக்ஷா விபாக் பொறுப்பாளர் அவர்கள்.
தேவலோக லோகமே வியக்கும் எம்மருமை தாயகம், ஆதி அந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம், ஆதி அந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம். கிரேக்க ஹூண யவனர்கள் புயலை போல தாக்கினர். பஞ்ச நதி கரைதனில் தோல்வி கண்டு சாய்ந்தனர். பஞ்சு போல் பறந்தனர்.
தலைமையேற்று நடத்திய சுவாமி ராமகிருஷ்ணானந்தா சின்மயா மிஷன் அவர்களே, இந்த மாபெரும் கூட்டத்திற்கு வரவேற்புரை வழங்கிய ஆதிமுருகன்ஜி அவர்கள், தலைவர் நாகை மாவட்டம் அவர்களே, இங்கு சிறப்புரையாற்றிய முன்னிலையில் அமர்ந்திருக்கிற பரமானந்தம் BABL அரசு வழக்கறிஞர் அவர்களே, டாக்டர் உதயசங்கரன் குழந்தை மருத்துவ நிபுணர் அவர்களே, திரு கே ரவிச்சந்திரன் மாநில தலைவர் மகாத்மா காந்தி நற்பணி மன்றம் அவர்களே, திரு auditor K Kumaravelu MCom FCA அவர்களே, doctor M Senthil MSc MPhil PhD அவர்களே, Keechankuppam J Sudhan BBA DPG jewellers அவர்களே, எம் விஜயராஜ் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, இந்த மாபெரும் கூட்டத்தில் சிறப்புரை ஆற்றிய RBS Maniyanji அவர்களுக்கு உங்கள் எல்லாரையும் வணங்கி இந்த சுவாமி விவேகானந்தர் அவர்களது 150 ஜெயந்தி விழாவை மிக சிறப்புடன் நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.